ஏப்ரல் 17, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பவுல், என்விடியா சந்தை பதட்டத்தை ஏற்படுத்தியதால் டோ கிட்டத்தட்ட 700 புள்ளிகள் வீழ்ச்சி, தொழில்நுட்பத்துறை வீழ்ச்சியால் வழிநடத்தப்பட்டது. நிவிடியாவின் லாப எச்சரிக்கை உலகளாவிய தொழில்நுட்பத் துறையில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியதால், அமெரிக்க பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை கடுமையான விற்பனையை எதிர்கொண்டன. dowjones கிட்டத்தட்ட 700 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்தது, நாஸ்டாக் 3% க்கும் மேல் சரிந்தது. ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவுல் வரிகளின் பரந்த பொருளாதார தாக்கம் குறித்து எச்சரித்ததால் பேய் சந்தை உணர்வு மேலும் தீவிரமடைந்தது, ஏற்கனவே பதட்டமாக இருந்த முதலீட்டாளர்களை அதிர வைத்தது. இன்றைய துவக்க விலை 39,688 ஆகும். MLB 39,911 மற்றும் KCL 39,693 August உள்ளது. குறியீடு KCL ஐ மீண்டும் மீறி மேலே செல்ல முடிந்தால், அருகிலுள்ள KCB 40,182 நோக்கி ஒரு மீட்பு சாத்தியமாக உள்ளது. இது பைவோட் 1 இல் 39,586 உடன் இணைகிறது, இது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையை அமைக்கிறது. இருப்பினும், குறியீடு பைவோட் 1க்கு கீழே வந்தால், கீழ்நோக்கி அபாயங்கள் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இது பைவோட் 2 ஐ மீண்டும் சோதிக்க வாய்ப்பை ஏற்படுத்தும், இது சமீபத்திய தாழ்வுகளுக்கு அருகில் உள்ளது. வர்த்தகர்கள் இந்த நிலையை தொழில்நுட்ப சோர்வு அல்லது புதிய சரிவு அறிகுறிகளுக்காக கூர்மையாக கண்காணிப்பார்கள். முக்கியமான 40,319 வாசலை குறியீடு கடந்த இரவு கடந்ததால் ஒரு டவுன்சைட் எலிஃபென்ட் டிரேட் செட்டப்பு தூண்டப்பட்டது. இது சந்தையில் வளர்ந்து வரும் பேய் உந்துதலை வலியுறுத்துகிறது. தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.